கோவை வெள்ளலூரில் உள்ள அருள்மிகு கொண்டத்து மாகாளியம்மன் திருக்கோயிலில் 164 ஆம் ஆண்டு குண்ட திருவிழா நாளை புதன்கிழமை நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு குண்டம் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வெள்ளலூர் அருள்மிகு கொண்டத்து மாகாளியம்மன் திருக்கோயில் விழா கடந்த ஜனவரி 30ஆம் தேதி சாமி சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து பிப்ரவரி 6ஆம் தேதி அக்னி சாட்டுதல் நிகழ்ச்சியும், 9ஆம் தேதி 108 திருவிளக்கு வழிபாடு நிகழ்ச்சியும், 10, 11 ஆகிய தேதிகளில் தீர்த்த காவடிகள் பூஜையும், 12ஆம் தேதி ஸ்ரீ ஈஸ்வரி கோயிலில் இருந்து முளைப்பாரி கொண்டு வந்து கொடி கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இன்று காலை குண்டம் திறப்பு நிகழ்ச்சியும், புண்ணியாச்சனை, தீர்த்த காவடிகள் பூஜை, குண்டம் பூ வளர்த்தல், அம்மன் அழைத்தல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் தர்மகர்த்தாக்கள் VP Ravindran, VS Sabapathi, தலைவர் VK Balakrishnan, செயலாளர் P Nagaraj, பொருளாளர் T Anandakumar, துணை பொருளாளர் R Selvaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாளை காலை அம்மன் ஆற்றுக்கு புறப்படுதல், குண்டம் இறங்குதல், அக்னி அபிஷேக ஆராதனை, அன்னதானம், மாவிளக்கு பூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது.
குண்டத்து மாகாளியம்மன் திருக்கோவில் வெள்ளலூர் வெள்ளாளபாளையம் இடையர்பாளையம் திருக்கோவிலினுடைய 164வது குண்டம் திருவிழாவில் இன்றைய தினம் காலை குண்டம் திறப்பு என்கின்ற இனிய நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது. 30/1/2024 சாமி சாட்டுதலுடன் தொடங்கி இந்த விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருக்கோவிலில் மூன்று கால பூஜைகளானது தினசரி நடைபெறுகிறது. ஆடி வெள்ளி பூஜையானதும் அதுபோன்று ஒவ்வொரு சிறப்பு பூஜைகளும் திருக்கோவிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த அன்னையிடம் தன்னுடைய குறைகளை முறையிட்டால் அன்னையின் அனுக்கிரகத்தால் அனைவரும் அந்த குறையை நீங்கி சிறப்பு பெறுவார்கள் என்பது ஒரு ஐதீக முறையாகும். அந்த ஐதீகத்தின் அடிப்படையிலே இந்த திருக்கோயிலுக்கு பெருவாரியான பக்தகோடி பெருமக்களும் மெய்யன்பர்களும் மாங்கல்யதாரர்களுமாக சிறப்பாக வந்து ஆண்டு ஆண்டு இந்த நிகழ்வினை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் இந்த நிர்வாகமானது என்றும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காலை 5 மணிக்கு அம்மன் ஆற்றுக்கு அழைத்துச் செல்லுதல், அங்கிருந்து தாரை தப்பட்டை யானைகளுடன் இங்கு திருக்கோவில் வந்தடைந்து காலை 11 மணிக்கு குண்டம் இறங்குதலாகிய இனிய நிகழ்வும், அதைத் தொடர்ந்து அக்கினி அபிஷேக பூஜைகளும், பூஜைக்கு பிறகு மாலையிலே அன்னதான நிகழ்வும், மாலையில் பொதுமக்கள், மாங்கல்யதாரர்கள், மெய்யன்பர்கள் அத்தனை பேரும் கூடி மாவிளக்கு பூஜையானது சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதையடுத்து வியாழக்கிழமை மஞ்சள் நீராட்டும், வெள்ளிக்கிழமை மாலை அம்மன் திருவீதி உலா என்கின்ற சிறப்பு நிகழ்வும், அடுத்து சனிக்கிழமை இதுவரை நடைபெற்ற நிகழ்வுகளின் வரவு செலவு கணக்குகளும் அபிஷேக ஆராதனைகளும் சீரும் சிறப்புமாக நடைபெறும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.